ஐயும் உருநோயும் என துவங்கும் VALLIMALAI Thirupugazh. ஐயும் உருநோயும் மையலும் அவாவின் ஐவரும் உபாய பலநூலின். கோழையும் சேரும் நோய்களும் மோகங்களும் ஆசைகளை எழுப்பும் ஐம்பொறிகளும் அவைகளின் சூழ்ச்சிகளும் பல கலைநூல்களும் ஆகிய இந்த அள்ளல் கடவாது துள்ளி சேற்றினை தாண்டாது துள்ளி அதில் மாயும் உள்ளமும் அவைகளுக்கு உள்ளேயே விழுந்து இறந்து போகின்ற உள்ளமும் இல்வாழ்வை கருது ஆசை மனை வாழ்க்கையையே எண்ணுகின்ற ஆசையும் பொய்யும் அகலாத மெய்யை வளர் ஆவி பொய்யும் நீங்காத இந்த உடலை வளர்க்கின்ற உயிர் உய்யும் வகை யோகத்து அணுகாதே உய்யும்படியான நல்ல யோக வழிகளை நான் அணுகாமல் புல் அறிவு பேசி அல்லல் படுவேனை நல்ல இரு தாளில் புணர்வாயே. இழிவான அறிவு பேச்சுக்களை பேசி துன்பமுறுகின்ற என்னை உனது நல்ல திருவடி இணைகளிலே சேர்த்து அருள்வாயாக. மெய்ய பொழில் நீடு தையலை முனாலு செய்ய புயமீது உற்று அணைவோனே. மெய்ய மெய்யனே, VALLIMALAI பொழிலில் நீண்ட நேரம் தையலை வள்ளியை முன்னான்கு 12 சிவந்த புயங்களும் அவள் மேலே பட அணைந்தவனே. வெள்ளை இபமேறும் வள்ளல் கிளை வாழ வெள்ளை யானை மேல் ஏறும் வள்ளலுடைய தேவேந்திரனுடைய சுற்றத்தாராய தேவர்கள் வாழ வெள்ள முது மாவை பொருதோனே. கடலிடத்தே 108 யுகம் ஆண்டு முதுமை உற்ற மாமரமாய் நின்ற சூரனுடன் போர் புரிந்தவனே. வையம் முழுதாளும் ஐயா, உலகம் முழுமையும் ஆளும் ஐயனே, மயில் வீரா மயில் வீரனே, வல்ல முருகா வல்லமெனும் தலத்திலே வீற்றிருக்கும் முருகனே, முத்தமிழ் வேளே முத்தமிழ் வேளே, வள்ளி படர் சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாளப் பெருமாளே. வள்ளிக்கிழங்கின் கொடி படர்கின்ற மலைச்சாரல் உள்ள வள்ளிமலையிலே வீற்றிருக்கும் வள்ளி மணவாளப் பெருமாளே, நல்ல இருதாளில் புணர்வாய்.
IyumuruNoyum மையலுமவாவி நைவருமுபாய பல நூலின் அள்ளல் கடவாது துள்ளி அதில் மாயும் உள்ளமுமில் வாழ்வை கருதாசை உள்ளமுமில் வாழ்வை கருதாசை பொய்யுமகலாத மெய்யை வளராவி உய்யும் வகையோகத்தணுகாதே புல்லறிவு பேசி அல்லல் படுவேனை நல்ல இரு தாளிற் புணர்வாயே நல்ல இரு தாளிற் புணர்வாயே.
மெய்ய பொழில் நீடு தையலை முனாலம் செய்ய புய மீதுற்றணைவோனே. வெள்ளை இபமேறு வள்ளல் கிளை வாழ வெள்ள முதுமாவை பொருதோனே. வெள்ள முதுமாவை பொருதோனே. வைய முழு தாழ மைய மயில் வீரம் வல்ல முருகா முத்தமிழ் வேளே. வள்ளி படர்சாரல் வள்ளி மலை மேவு வள்ளி மணவாள பெருமாளே. வள்ளி மணவாள பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.